இந்திய வாரிசுரிமை சட்டத்தில் உயில்களானது ரெண்டு வகை படுத்தப்பட்டுள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து தனிச்சலுகை உயில், அதாவது ப்ரிவிலேஜ்டு வில்ஸ். அடுத்து தனிச்சலுகையற்ற உயில், அன்பிரிவிலேஜ்டு வில்ஸ். இது தவிர்த்து இன்னும் பல பிரிவாக உயில்களானது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாய்மொழி உயில், அதே போல் உரியவர் கைப்பட எழுதிய உயில், அதே போல் ஒத்திசைவு உயில், இணை உயில், நிபந்தனை உயில், பணிக்கடனற்ற உயில், இந்த மாதிரி பல பிரிவுகளாக உயிலானது இருக்குது. அதுகளை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வாய்மொழி உயில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொத்துக்கு உரியவர் அல்லது அந்த ஆவணத்தை தந்தவர் போதிய எண்ணிக்கை இருக்கிற சாட்சிகளோட முன்னிலையில் தன்னோட சொத்தை பற்றிய எண்ணத்தை தெரிவிக்கிறது தான் வந்து வாய்மொழி உயில் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அதாவது உயில் கொடுக்குறவர் வந்து வாய்மொழியாக தெரிவிக்கிறது வாய்மொழி உயில் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உரியவர் கைப்பட எழுதிய உயில், இது என்ன அப்படின்னா, உயில் எழுதுகிறவர் வந்து தன்னோட எண்ணத்தை அவரோட கைப்பட எழுதி பதிவு பண்ணுறது தான் வந்து உரியவர் கைப்பட எழுதிய உயில், அதாவது ஹோலோகிராப் வில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, அந்த உயில் எழுதுகிறவருக்கு தன்னோட சொத்து பற்றி எல்லா விளைவுகளும் தான் வந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிற அந்த செயலும் தன்மையும் நல்லா உணர்ந்தவராகவே அவர் இருக்கிறதுனால இந்த வகை உயிலை வந்து எளிதில் ஒதுக்கிவிட முடியாது. அடுத்து வந்து ஒத்திசைவு உயில், இது என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் ஒத்திசைந்து, அதாவது உயில் எழுத உடன்பட்டு ஒருவருக்கொருவர் வந்து தம்மோட சொத்தின் பேரில் மற்றவருக்கு உரிமையானது எழுதி கொடுக்கறது தான் வந்து ஒத்திசைவு உயில் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து இணை உயில், இது என்ன அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட உரிமையாளர்கள் ஒரே உயிலை அனைவருக்கும் சேர்ந்து உருவாக்குவது இணை உயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உயில் வந்து எப்படி அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் அல்லது உடன் இருக்கிற உரிமையாளரும் இதை வந்து எந்த சமயத்திலையும் தள்ளுபடி செய்யவோ அல்லது மாற்றி அமைக்கவோ முடியும். அதாவது அந்த உயிலில் யார் யார் பேர் இருக்கா இருக்குதோ அவங்க எல்லாம் எந்த சமயத்தில் வேணாலும் அந்த உயிலை வந்து மாற்றி அமைக்கலாம் அல்லது தள்ளிவிடவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து இணை உயில், ஜாயிண்ட் will அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து நிபந்தனை உயில். இது என்ன அப்படின்னா கண்டிஷன் will, conditional will. இது என்ன அப்படின்னா ஒரு உயில் செயல்படுவது உறுதியில்லாத ஏற்படக்கூடிய நிகழ்ச்சி ஒன்றை சார்ந்ததாக இருக்கலாம். அதாவது குறிப்பிட்ட ஒரு நிகழ்ச்சி நடைபெறல அப்படின்னா அந்த உயிலை வந்து செயல்படுத்த முடியாது. அதாவது அந்த உயிலில் வந்து ஒரு கண்டிஷன் இருக்கும். இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னா உயில் வந்து செயல்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி நடைபெறலை அப்படின்னா இந்த உயில் செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டு நிறைவேற்றுற உயில் தான் வந்து நிபந்தனை உயில் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பணிக்கடனற்ற உயில். இது என்ன அப்படின்னா உயிலை உருவாக்கியவர் இயற்கையான அன்பிற்கும் அதே போல் நீதி நெறி கடமைக்கும் ஒவ்வாத விதத்தில் உருவாக்குற உயில் வந்து பணிக்கடனற்ற உயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி உருவாக்குற சொத்தோட சொந்தக்காரரோட மனநிலையை பொறுத்தது. இந்த மாதிரி உருவாக்குற உயிலானது சொத்து வச்சிருக்கிறவரோட மனநிலையை பொறுத்து அவர் வந்து பணிக்கடன் இல்லாமல் அந்த உயிலை வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வகையான உயில், அதாவது இன் அஃபிஷியஸ் will அப்படின்னு இதை வந்து சொல்லலாம்.